வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பட்ஜெட் அறிவிப்புகள் பாஜகவுக்கு வாக்குகளாக மாறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த இடைக்கால பட்ஜெட் மோடியை மீண்டும் பிரதமராக்க உதவுமா? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மோடி அரசு தனது ஆட்சியின் இறுதி மற்றும் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறது. இது இடைக்கால பட்ஜெட் அல்ல, வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கை என்கின்ற விமர்சனத்தை வைக்க தொடங்கியிருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகள். இந்த இடத்தில் வருமான வரி உச்சவரம்பை ஐந்து லட்சமாக மாற்ற வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அதற்கான முதல் படியை மட்டும் எடுத்துவிட்டு இனிவரும் முழு பட்ஜெட்டில்தான் உச்சவரம்பை முழுமையாக மாற்ற முடியும் என்று பியூஷ் கோயல் கூறியிருப்பது மிடில் கிளாஸ் வாக்காளர்களுக்கான தூண்டில் என பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பட்ஜெட் தேர்தலுக்கு பிறகு நாட்டை வளர்ச்சிக்கு அழைத்து செல்லும் என்று மோடி கூறியிருப்பதும் தேர்தலுக்கு பின்பான காலத்தை கணக்கிட்டே போடப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இதனால்தான் காங்கிரசின் வாக்குறுதிகளை எல்லாம் திட்டமாக அறிவித்து ராகுலின் வியூகத்தை மோடி உடைக்க முயல்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டும் கூடுதலாக எழுகிறது. உதாரணத்திற்கு ஏழைகளுக்கு குறைந்தபட்ச ஊதிய திட்டம் என ராகுல்காந்தி தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தபோது அது நடைமுறைப்படுத்த முடியாது என விமர்சித்த பாஜக தற்பொழுது தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை பட்ஜெட்டில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்தனை திட்டங்கள் இருந்தாலும் இந்த பட்ஜெட் வெறும் காகித பூ என விமர்சித்திருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள். திருமாவளவன், மம்தா பானர்ஜி என பலரும் இந்த பட்ஜெட்டை எதிர்க்கையில் கூட்டணி ஒரு காரணம் என புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ் போன்றோர் பட்ஜெட்டை வரவேற்றிருப்பது பட்ஜெட்டின் சிறப்புக்காகவா இல்லை கூட்டணி கணக்குக்காகவா என்பதையும் ஆராய வேண்டியிருக்கிறது. சுதந்திர இந்தியாவிலேயே மிக சிறந்த பட்ஜெட் என பாராட்டியிருக்கிறார் பொன் ராதாகிருஷ்ணன்.